கௌதம் மேலே ரொம்பவே காண்டில் இருக்க நம்ம கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அதிரடியான ஒரு முடிவு எடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் எஸ்எஸ்கே கிட்டேயே ஃபோன் பண்ணி எஸ்எஸ்கே கிட்டேயே மாட்டிக்கிறதுக்கு நம்ம கார்த்திக் தயாராக இருந்துட்டு இருக்காரு. ஆனால் கடைசியில் கோர்ட்டில் மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம கௌதம் மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதாவது எஸ்எஸ்கே என்ன நினச்சாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை கடத்தினது வந்து கௌதம் தான், எஸ்எஸ்கே தான் என்னை காப்பாற்றினாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம கார்த்திக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்து கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது என்னை கடத்தினது என்னோட சொந்த அண்ணன் கா கௌதம் வந்து கிடையாது, எஸ்எஸ்கே தான் என்னை கடத்தி இத்தனை நாளாக வச்சுருந்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் ஜட்ஜி ஆடி போயிடுறாங்க. ஏன்னா வந்து இத்தனை நாளாக கௌதம் தான் வந்து கடத்தினது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ எல்லா ஆதாரங்களையுமே நம்ம கார்த்திக் கொடுத்து, நான் தான் இத்தனை நாளாக என் அண்ணனையும் அண்ணியையும் தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கேன், அவங்க எனக்கு நல்லது தான் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.